ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சித்திரை மாத அமாவாசை நாளுங்க. அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாலே இந்த நாள் ரொம்பவே முன்னோர்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல இரவு நீங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயத்த தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சித்திரை பௌர்ணமிக்கு எவ்வளோ சக்தி உள்ளதோ அதே போல இந்த சித்திரை மாத அமாவாசைக்கு பல மடங்கு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த சித்திரை மாத அமாவாசை நாளன்னைக்கு இரவு இந்த பரிகாரத்தை நீங்க செய்தாலே போதுங்க, உங்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அமாவாசை இரவுல நீங்க ஏற்ற வேண்டிய விளக்கு பத்தி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்வார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கான காரணம் என்னன்னு பல பேருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காரணம் நமக்கு நிலவும் ஒளியானது முழுமையாக மறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனோ காரகனான நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்முடைய மனதும் குழப்ப நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை இருட்டில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரு பரிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் இருந்து சொல்லி வைத்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள் இந்த பரிகாரத்தை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை இரவு இருளை விலக்கி விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து நாம் பிரபஞ்சத்தில் வைக்கும் வேண்டுதல் பார்த்தீங்கன்னா உடனடியா பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இன்றைய நாள் இரவு இந்த அமாவாசை நாளன்னைக்கு இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்க. அதற்கு அமாவாசை இரவு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி இறைவனிடம் முறையிட வேண்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவுல ஏற்ற வேண்டிய அந்த விளக்கை பற்றி ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரி விஷயம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அமாவாசை இரவு ஏற்ற வேண்டிய விளக்கு எதற்காக ஏற்றணும், ஏற்றதுனால எந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த சித்திரை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு அமாவாசை திதியானது பிறந்து விடுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அமாவாசை இரவுல நீங்க கண்டிப்பா போடணும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு மேல் இரவு பதினோரு மணிக்கு முன்பாக என்ன நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த விளக்கை உங்களுடைய வீட்டுல நீங்க கண்டிப்பா ஏற்றலாங்க.
இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அமாவாசை வழிபாடு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க விளக்கு ஏற்ற என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளுங்க. முதலாவதாக பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தாம்பூலத்தட்டை இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக பாத்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயம் இந்த பரிகாரத்துக்கு தேவைங்க. ஒரு அகல் விளக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதே போல விளக்கு ஏற்ற என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பல பேருக்கு தெரிந்த விஷயம்தாங்க. இருந்தாலும் இந்த வீடியோல சொல்றாங்க. அதாவது ஒரு அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சு திரி, இந்த மூன்று பொருட்கள் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்ற தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விளக்கு ஏற்ற உங்களுடைய வீட்டின் வெட்ட வெளியான பகுதியை கண்டிப்பா நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டுங்க. உங்க வீட்டுக்கு வெளியில எந்த மாதிரி வெட்ட வெளியான இடம் இருக்கோ அந்த இடத்துல நீங்க இந்த விளக்கை இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த சித்திரை மாத அமாவாசை தினத்துல நீங்க செய்யலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அமாவாசை இருட்டானது இந்த விளக்கில் கண்டிப்பா பட வேண்டும். ஸோ அமாவாசை இருட்டு படக்கூடிய அந்த இடத்தை நீங்க கரெக்டா தேர்ந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டு பால்கனி, மொட்டை மாடி, வெளியில் தோட்டம், பின்பக்க தோட்டம் எந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாலும் சரிதாங்க. ஸோ உங்களுடைய வீட்டில் விளக்கேற்ற இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம் என்றால் ஜன்னல் பக்கமாக ஒரு டேபிள் போட்டு ஜன்னல் வழியாக இருட்டு உள்ளே வரும் இடத்துல நீங்க இந்த விளக்கை கண்டிப்பா போடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை எந்த முறையில செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டை கீழே வைத்து அதில் ஒரு கைப்பிடி பச்சரிசியை போட்டு வைக்கணுங்க. அந்த பச்சரிசிக்கு மேல் பார்த்தீங்கன்னா நீங்க வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய்க்கு மேலே மண் அகல் வைக்கணுங்க. மண் அகல் வைத்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றி விடுங்கள். தீபம் ஏற்றும் போது மனதார பிரார்த்தனை செய்து ஏற்றி விட்டுடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கும்மி இருட்டில் நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா பிரகாசமாக கண்டிப்பா எரியுங்க. ஸோ அந்த தீப சுடருக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய கஷ்டத்தை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். அதே போல பார்த்தீங்கன்னா குல தெய்வத்திடம் சொல்லணுங்க. இந்த மாதிரி நீங்க சொல்றதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம், சிக்கல் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க.
கண்டிப்பா முன்னோர்களை நினைத்து சொல்லணுங்க. பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் உங்களுடைய பிரார்த்தனை வைத்தால் போதுமானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு ஒரு மணி நேரம் எரிந்தாலும் தவறே இல்லைங்க. எவ்வளவு நேரம் எரிந்தாலும் இந்த விளக்கு அன்றைய நாள் எரியலாம். உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கண்டிப்பா கொள்ளலாங்க. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எளிமையான வழிபாடு செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல மாற்றங்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு முடிந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்றது தெரிந்து கொள்ளுங்க. இந்த விளக்கு எரிந்து முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலை கூட வந்து நீங்கள் இந்த விளக்கை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது மறுநாள் அந்த தட்டில் இருக்கும் பச்சரிசியை காக்கை குருவிகளுக்கு போட்டு விட்டுடுங்க. இந்த அமாவாசை திதி இரவில் இந்த அடர் இருட்டில் தீப ஒளியில் நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் அந்த விளக்கு எரிந்து முடிவதற்குள் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஆனா நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதலை பார்த்தீங்கன்னா எந்த மன சஞ்சலம் இல்லாமல் நம்பிக்கையா செய்யணுங்க. அப்படி நீங்க முழு நம்பிக்கையா செய்யறதுனால இந்த வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வேண்டுதலை நீங்க செய்யும் போது கண்டிப்பா ஏதாவது ஒரு கோரிக்கையை வைத்து இந்த விளக்கை நீங்க ஏற்றி பாருங்க. இப்படி ஏற்றதுனால நிச்சயமா நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா விளக்குக்கு கீழே வைத்திருக்கும் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க ஏதாவது ஒரு சுப செலவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஸோ கண்டிப்பா இன்றைய நாள் இரவு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த பரிகாரம் ஒரு எளிமையான பரிகாரமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்றைய நாள் அமாவாசை இரவுல ஏற்ற வேண்டிய விளக்கு பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோல முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.